கேரள மாநிலத்தின் பாலக்காட்டிலிருந்து 46 கிலோமீட்டர் தொலைவிலும் தமிழகத்தின் கோவை மாவட்டத்தின் மேற்கே 35 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது இந்த சிறுவாணி அணை. மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகி வடக்கு நோக்கி பாய்ந்து பவானி ஆற்றில் கலக்கும் நீரை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தின் போது அணை கட்டி சேமித்தார்கள். 1970களில் கோவை நகரின் நீர் பற்றாக்குறையை போக்க தமிழகம் மற்றும் கேரளம் ஆகிய இரு மாநிலங்களும் மேற்கொண்ட ஒப்பந்தத்தின்படி பழைய அணைக்கு கீழ்ப்பகுதியில் புதிதாக பெரிய சிறுவாணி அணை கட்டப்பட்டது. சிறுவாணி அணையின் நீர்த்தேக்க அளவு 50 அடி என்றாலும் பாதுகாப்பு காரணங்களுக்காக 45 அடி வரை மட்டுமே தேக்கி வைக்கப்படுகிறது. ஆனால் அண்மை காலமாக நீர்மட்டம் 44 அடியை நெருங்கும் முன்பே தண்ணீரை வெளியேற்றுவதால் கோடை காலத்தில் கோவையில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
அணையின் மட்டத்திலே நீர்க்கசிவு ஏற்படுகிறது, பெரு ஆபத்து வந்துவிடுமோ என்று அஞ்சி அது அந்த நீர்க்கசிவை தடுப்பதிலே மெத்தனம் காட்டப்படுகிறதாக கோவை நகர மக்கள் நாங்கள் பார்க்கிறோம்.
கோவை மாநகரின் பிரதான குடிநீர் ஆதாரமாக விளங்கும் சிறுவாணியின் குறுக்கே புதிய அணை கட்ட கேரள அரசு முயற்சி செய்வதாக புகார் எழுந்த நிலையில் தமிழகம் முழுவதும் பெரும் எதிர்ப்பு அலைகள் எழுந்தன. ஆனால் தற்போது சிறுவாணி அணையில் அதிகப்படியான கசிவு ஏற்படுவதாக அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அணையில் ஏற்பட்டுள்ள கசிவை தமிழக அரசு அலட்சியமாக கருதாமல் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அணைகளின் பராமரிப்பு பணியில் அனுபவம் கொண்ட ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளர் இளங்கோவன் தெரிவித்துள்ளார்.
இப்போ போய் பார்க்கும்போது தான் தெரியுது, அது மிக அதிகமான அளவுக்கு கசிவு வந்து இருக்குது. அப்படி கசிவு இருக்கும்போது அணையினுடைய மட்டம் உச்சக்கட்ட மட்டம் 50 அடி வரைக்கும் நிறுத்துவது என்பது சாத்தியமில்லை. அதனால் அவருக்கு வந்து 45 அடி நிறுத்துவது என்பது சரியான ஒரு வாதமே. என்னென்று கேட்டால் எந்த நேரத்திலும் அணைக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டால் நாளைக்கு பிரச்சனைகள் வந்து பெரிதாக வரும்ன்ற அடிப்படையில் அது வந்து சொல்கிறாங்க. இது ஒரு காரணம்.
அணையில் 45 அடி வரை தண்ணீரை தேக்குவதற்கான சூழல் இருந்தாலும் அதனை செய்யாமல் வேண்டுமென்றே தண்ணீரை திறந்துவிட்டு தமிழகத்தில் தண்ணீர் பற்றாக்குறையை செயற்கையாக ஏற்படுத்தும் முயற்சியில் கேரள அரசு இறங்கியிருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அதே நேரத்தில் கேரள அரசின் முயற்சிக்கு இணங்காமல் உரிய நிதியை ஒதுக்கி சிறுவாணி அணையை பலப்படுத்தும் பணியை மேற்கொண்டு கோடை காலத்தில் கோவை மாநகர மக்களுக்கு ஏற்படவிருக்கும் தண்ணீர் தட்டுப்பாட்டை போக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசிடம் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நீலமேகத்துடன் கோவை செய்தியாளர் சுரேஷ்குமார்.